எனது கற்பை கெடுத்து விட்டீரே ஐயா.
ஏய், கருப்பு போச்சா? கருப்பு போனா என்னம்மா? எதுனா சோப்பு எடுத்து தடி என்ன பண்றது? என்ன பண்றது? எப்படியா பையனால வந்து நல்லா தானே இருந்தது, ஜாலியா தானே இருந்தது.
ஏய் போடாங்க.
பாவி, என்னுடைய கற்பை அழிச்சுட்டேடா சதிகார பாவி.
இன்னொருத்துக்கு அவர் கீழே தேய்ச்சிங்க
ஏய், ஓடு நேரத்திலே என்னை கீழே தள்ளினார். பிறகு நான் மேலே ஏறிவிட்டேன். என்னடா இது?
ஐயா.
இன்னும் நாள் இருக்குது. இன்னும்
பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போவது தெரியும்.
போவதே தெரியாது.
வந்தாய்.
ஏய் பெண்ணே, உன் போன்ற பெண்களை எத்தனையோ பெண்கள் என்னுடைய கற்பை சூறையாடிக்கின்றேன். உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
ஆமா, இந்த இடத்துல விட்டு என்னால போக
அதாண்ட முடியாது. போடி
ஏய்,
முடியாது,
போங்க.
திருமணம் என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது.
ஆமாண்டி.
வேலை முடிஞ்சுதா? கூட்டு கிளம்பு போ.
போக மாட்டேன்.
ஏய்,
போய் உங்க அம்மா வர சொல்ல போ.
உயிரோடு சந்திக்க வேண்டும் என ஓடிவிடு.
போ, மாமா டென்ஷன் பண்ணாத போ.
போடல, போக மாட்டேன், போக மாட்டேன்.
போக மாட்டேன், போக மாட்டேன்.
ஆணவ பிடித்தவளே, திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா? திருமணம்
என்னடா பண்ண பாரு, நல்லா தானே ஆடி இருந்தா
ஒரு அடி தானே அடிச்ச?
எப்படியா பையன் கொலை கேசுறாங்க.
ஏய், ஒரு அடி தானே அடிச்ச? ஒரு அடி தான் அடிச்ச.
உள்ளதான் ஆச்சு, எங்க ஏன்டா அடிச்சா?
ஏய், என்னாச்சு பாடுறா டேய்,
ஏம்மா கோவிந்துமா கோவிந்துமா, ஐயோ
பாடுறா டேய். ஐயோ, என்னாச்சு?
தாலி அறக்கம் நம்மள போலீஸ் கேஸ் ஆகி போச்சு.
என்னடாச்சு? ஐயோ,
தங்கச்சி, அவனுடைய தாகத்தை தீர்த்து தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, நீ எங்கம்மா இருக்கு? அண்ணா, என்னை காப்பாற்றுங்க அண்ணா என்று கத்தி கதறுகின்றாயே.
இவன்
இரு கண்களை தெரியாத இந்த அண்ணன் உன்னை காப்பாற்றுவேன். தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? தங்கச்சி, யாரது யாரது? ஐயோ தங்கச்சி, அம்மா, தங்கச்சி, முத்தழகு
ஐயோ சௌரியா பையா
அம்மா, உனக்கு என்னம்மா நடந்தது? கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா.
சாவலம்மா.
தங்கச்சி, கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை பாருமா, அண்ணனை பாருமா.
ஐ ஐ சொல்லாத, மம்மெல்லாம் வாங்கி தர சொல்லாத.
முத்தழகு, என்னம்மா நடந்தது?
ஐ பைத்தியம்,
நம்மள பைத்தியம் ஆகிட்டு இருக்கிறாங்க.
லூசு லூசு போடா.
நம்மள சூப்பர் மருந்து நம்ம
அண்ணாமா,
அஜித் குமார் தான் உட்காந்துக்கிறாரு.
அவரா அவர் அஜித் குமார், நீ ஷாலினி.
என் தங்கைய நிலைய பார்த்தீர்களா அம்மா? என் தங்கச்சி பைத்தியமா நடிக்கின்றாயே இறைவா.
லவ் பண்ணாமா?
தங்கச்சி, அண்ணுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது? உனக்கு என்னம்மா நடந்தது? ஐயோ,
ஏன் யோசிக்கிற?
பைத்தியம் பிடித்தது போல் பேசுகின்றானே. என் தங்கச்சிக்கு என்ன நடந்தது தெரியவில்லையே. இறைவா,
ஏய்
ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன்முகத்தை பார்த்துவிட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிரரோ. அம்மா அம்மா, என் தங்கச்சி நிலைய பாருங்க அம்மா. இருக்கட்டு தெரியாது இந்த அண்ணன் என் தங்கச்சி எப்படி காப்பாற்றுவேன் அம்மா. தங்கச்சி முத்தழகு, நீ எங்கம்மா இருக்க? நீ எங்கம்மா இருக்க? ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதுக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. அடவா
தானாகே வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஏ அம்மா, நீ எங்கம்மா இருக்கு?
ஜாக்கெட் ஆகுறா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. அம்மா, என் தங்கச்சிய பாருங்க அம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு நம்மை போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
போதும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்னை நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
தங்கச்சி
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
வா, நீ எங்கம்மா இருக்க? தங்கச்சி வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. தங்கச்சி
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு எப்ப தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயா நம்ம பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறைக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா நம்பி இருக்குது மண்ண தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா.
யாரோ வச்ச தென்னை மா.
தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஐயோ அடவா இறைவா, இது என்ன சோதனை அடவா? இரு கண்களை தெரியாத, இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனுக்கு என் தங்கச்சி துணையாக இருந்தாலே, அப்படிப்பட்ட தங்கச்சி இப்படி பைத்தியமாக அழுகின்றாலே, அண்ணனுடைய தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி அவளுக்கு என்ன நேர்ந்தது ஒன்றுமே புரியவில்லையே இறைவா.
சிக்கல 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 வாங்க.
ஏய்
என் தங்கச்சி நான் எப்படி காப்பாற்றுவேன்?
ஏய் மூடுறா வாய.
ஐயா ஐயா
ஏன்டா சிரிக்கிற?
ஐயா எங்கயா இருக்கீங்க? ஐயா நீ எங்கயா இருக்கீங்க?
இன்னும் கொஞ்சம் கீழே கரையா.
ஐயா என் தங்கச்சியா, என் தங்கச்சி, என் தங்கச்சி.
ஏய் வாய மூடுறா வாய, மூடுறா வாய. அட கப்சா கண்ணா. ஏய் ஏய் மூடுறா வாய.
அம்மா
எந்திரி எந்திரி,
அம்மா, இது எங்கம்மா இருக்கு தங்கச்சி?
வெடி அடிச்சு கட்டிக்கிறியா?
ஓ விக்கானா மொத்தம் வாட்ச மொத்தம் அனுப்பிச்சுனே இருப்பான். ஞாபகங்களா? ஒட்டே ஞாபகங்களா? வாட்ஸ்அப் அனுப்பிச்சுதா?
எனக்கு அவன் வேணாம், எனக்கு இவன் தான் வேணும்.
ஏய், உன்னை கற்பழித்து பைத்தியமாக ஆக்கியது யார்?
என்ன அவன் தான் கெடுத்தான்.
ஐயோ அடவா, இது என்ன சோதனை அடவா?
என்ன
ஐயா, நான் எந்த தவறும் செய்யலையா.
நீ செய்யல? என்ன ஆணவம் இருந்தா ஒரு பெண்ணை கெடுத்து பைத்தியமாக ஆக்கியிருப்பார். இரு பார்வையும் தெரியாத நீ
ஐயா, அவ
ஏய்,
அவன் நீ தவத்து தவத்த தருவேன்.
கவுத்துல விக்கானா?
நீ காரியக்கார பைத்தியம்னு எனக்கு தெரியும்.
ஐயா, இரு கண்கள் தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு வந்து விட்டேனே, நான் யார் என்று கேட்கிறீர்கள் ஐயா?
டேய், இப்பொழுதே ஒரு பெண்ணை கெடுத்த பாவத்திற்காக இந்நாட்டு மன்னர் என்று அழைத்து சென்று உனக்கு தூக்கு தண்டனை வாங்கி.
ஐயா ஐயா ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. நான் கூற வார்த்தையில் கேளுங்கள் ஐயா. இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையாக நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டேனே, நான் யார் தெரியுமா? ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசருக்கு இப்பேற்பட்ட நிலைமையா?
ஆமா ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் இரு கண்களை தெரியாமல் நடு வீதிக்கு அனாதையாக வந்து விட்டேனே, நான் யார் என்று கேட்கிறீர்கள் ஐயா?
எந்த நாடு?
ஐயா, விதி என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாது சத்தியபுரி நாடு ஐயா. என்னுடைய நாடு சத்தியபுரி நாடு.
சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
ஆமா ஐயா. ஐயா, என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கின்றேன் ஐயா. சத்திய தவறாத ஆட்சி புரிந்த இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியாவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்தோம் ஐயா.
ஐயா, சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியாவதி மன்னனுக்கும் அம்மையாருக்கும் இரண்டு ஆண் செல்வம் ஒரு பெண் செல்வம். என்னுடைய அண்ணன் பெயரோ மாறன், என்னுடைய பெயரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
இளவரசர் மாற முத்து. ஒரு நாட்டு இளவரசியா?
என் தங்கச்சி ஒரு நாட்டின் இளவரசி ஐயா.
உனது பெயர் முத்தழகியா?
இல்ல,
ஆமா ஐயா.
ஆ,
என் பேர் தான் ஏஞ்சல்.
செருப்படி அடிப்பாங்க.
ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசர்
ஏன் ஐயா பையன்.
இப்படி நடு வீதிக்கு வந்து விட்டனே, காரணம் என்னவென்று கேட்கிறீர்கள் ஐயா. என்னுடைய வாழ்க்கை வரலாறை கூறிக்கொண்டே செல்கின்றோம் ஐயா. இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்திய சில மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று செல்வங்கள் பிறந்து இந்த சத்தியபுரி நாட்டிலே சீரா சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.